உம் சித்தம் செய்வதே எனது வாஞ்சை இயேசுவே உதவுமே. உம் சித்தம் செய்வதே எனது வாஞ்சை இயேசுவே, என் இயேசுவே. உம் சித்தம் செய்வதே எனது வாஞ்சை இயேசுவே உதவு.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே தெரியப்படுத்துகிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அற்பமான ஆரம்பத்தினாலே யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள் செருபாபேல் என்ற தன் ஊழியக்காரனுடைய கரத்தில் காணப்படுகிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. தூக்குநூல் என்பது கட்டிடம் கட்டுபவர்கள் சுவரானது செங்குத்தாக காணப்படுகிறதா என்பதை சோதித்து உறுதி செய்வதற்கு பயன்படுத்துகிற ஒரு சிறிய கருவி. அது ஒருபோதும் பொய் சொல்வதில்லை. மாறாக அந்த வேலையின் நம்பகத்தன்மையும் அதனுடைய தரத்தையும் அது வெளிப்படுத்துகிறது. கோரேஸ் ராஜா இடிக்கப்பட்ட இஸ்ரவேலின் ஆலயத்தை திரும்ப எடுத்துக்கிட்ட கடந்து செல்ல விருப்பமுள்ளவர்கள் யார் என்று தன் பெர்சிய சாம்ராஜ்யத்தின் கீழ் காணப்பட்ட யூதர்களிடம் கேட்டவுடன் செருபாபேல் அந்த பொறுப்பை தன்மேல் எடுத்துக்கொண்டு சுமார் 900 மைல்கள் கடினமான பிரயாணம் செய்து எருசலேமுக்கு கடந்து வந்தார். தேவனுடைய ஆலய வேலையை உத்தமமாகவும் மிகவும் உண்மையாகவும் செய்ய செருபாபேல் பிரயாசப்பட்டதை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷத்தோடு பார்த்து கூறின வார்த்தையை தான் நாம் வாசிக்க கேட்ட வசனம். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கரங்களில் கர்த்தர் கொடுத்திருக்கிற வேலைகளை நாம் சரியாய் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். தாளந்துகளை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் விருப்பமுடையவராக இருக்கிறார். ஆகையால் நாம் எதை செய்தாலும் அதை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷத்தோடு பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்கிறவர்களாயும் நாம் காணப்பட வேண்டும் என்று அவர் விருப்பமுடையவராய் இருக்கிறார். உத்தமமாய் கர்த்தருடைய காரியங்களை செய்கின்றதான பொழுது கர்த்தர் உங்களை முத்திர மோதிரமாக வைத்து அதிகாரப்படுத்துவார். செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார் என்று சொல்லி ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆகையால் கர்த்தருக்காக எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் செய்யுங்கள், உத்தம இருதயத்தோடு செய்யுங்கள். ஆதாயத்திற்காக அல்ல, கட்டாயத்தின் பேரிலும் அல்ல, உற்சாகமாய் கர்த்தரை சேவியுங்கள். கர்த்தருடைய கண்கள் உங்களை சந்தோஷமாய் பார்க்கிறதான பொழுது இம்மையிலும் மறுமையிலும் அதற்கான ஆசீர்வாதத்தை தந்து உங்களை உயர்த்தி வைப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களை இந்த பூமியில ஏற்படுத்தின ஒரு நோக்கம் உண்டு, நீர் எங்களை தெரிந்து கொண்ட ஒரு சித்தம் உண்டு ஆண்டவரே. அந்த சித்தத்தை நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் பரிபூர்ணமாய் நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்வீராக. நாங்கள் எதை செய்தாலும் உம்முடைய நாம மகிமைக்கென்று மாத்திரம் செய்ய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. எங்களுடைய பேருக்கோ எங்களுடைய புகழுக்கோ கர்த்தாவே எங்களுடைய வம்சத்தின் பேருக்கோ நாங்கள் செய்யாதவர்களாய் தேவனுடைய நாம மகிமைக்கென்று மாத்திரம் நாங்கள் எல்லா விதமான காரியத்தையும் செய்து உம்முடைய சித்தம் நிறைவேற்ற எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
செய்வதே எனது வாஞ்சை இயேசுவே, என் இயேசுவே, உம் சித்தம் செய்வதே எனது வாஞ்சை இயேசுவே, உதவுமே. உம் சித்தம் செய்வதே எனது வாஞ்சை இயேசுவே, என் இயேசுவே.